This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா 21/5/25 Dhanalekshmi DL3யோட guessing வந்து பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து 15/5/25 வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ ரிசல்ட் வந்து 523 வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ்ன்னு பார்க்கலாம். பட் அந்த நோட்டு என்கிட்ட இல்லை இப்போது. நான் அந்த நோட்டை அப்படி வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ ஒரு ஒன் வீக்காக ஒரு 5 நாள் நம்ம வீடியோ போடல. ஸோ மிஸ் பண்ண ஒரு நாள் கூட மிஸ் பண்ண தான் நினச்சேன். பட் இப்படி மிஸ் ஆகிடுச்சு. அதனால் இனிமேட்டு மேக்ஸிமம் நான் வந்து போட ட்ரை பண்ணுறேன். ஸோ கண்டினியூவாக போட்டுட்டு இருந்தோம், உங்களுக்கே தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க, ஏன் வீடியோ போடலன்ட்டு. கொஞ்சம் வேலையாகி போச்சு, அதான் போட முடியல. ஸோ இனிமேட்டு வந்து கண்டினியூவாக நம்ம வந்து போட்டுருவோம், கேப் ஆகாமல் ஒன் டே கூட. ஸோ அது என்ன மாதிரி பார்க்குறது வின்னிங்ஸ்ன்னு வந்திருக்கு நமக்கு தெரியல. ஏன்னா அந்த நோட்டை நான் வச்சுட்டு வந்துட்டேன், புது நோட்டு. ஸோ பார்ப்போம் இந்த மாதிரின்னு. இப்போ வந்து நம்ம 21/5/25 Dhanalekshmi DL3யோட guessing வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேரளா டிஆர்டி வந்து புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இதான் என்னோட புக்கிங் நம்பரு. ஸோ என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா 4 digit, 3 digits, 2 digit, single digit எல்லாமே வந்து புக்கிங் வந்து எடுக்கிறோம். ஸோ யாருக்காவது டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா அது கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் புக்கிங் எடுக்கிறோம். உங்களுக்கு வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வின்னிங் வந்து 10 நிமிஷத்தில் எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ யாருக்காவது டிக்கெட் போனால் நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஏஜென்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஏஜென்ட்ஸ் நம்ம இன்னுமே கம்மியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ யாருக்காவது டிக்கெட் போனால் நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 8 4 2. நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோன்னா 7 4 1. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா 3 2 5. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை நான் போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸிங்கில் நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எப்படி கெஸிங்கில் மேட்ச் ஆகுதோ நம்ம இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். So next winning trick numbers பார்க்கறதுக்கு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி இந்த கெஸிங் வீடியோ கொடுத்துருக்கோம், டெய்லி சூப்பரான வின்னிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்துட்டு இருக்கு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்தலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 8 3 4 1. So 8 3 4 1. So next all board வந்து 7. ஸோ 2. ஸோ நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னா இந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம டெய்லி வின்னிங் கொடுத்துருக்கு இந்த 6 நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த நம்பரை எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. இதுலேருந்து உங்களுக்கு கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வின்னிங் வரது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 டிஜிட் நம்பர் கூட நிறையா வந்திருக்கு. நீங்கள் ஓல்டு வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பழைய வீடியோஸில் போய் பாருங்கள். நார்மலாக நீங்கள் எந்த வீடியோலாம் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த 6 நம்பர்லேருந்து ஒரு 3 டிஜிட் 2 டிஜிட் வின்னிங் இல்லாமல் இருக்காது. ஸோ இதுலேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுலேருந்து நீங்கள் 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா 47, 32, 17, 84 அந்த மாதிரி 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 427, 831, 949. ஸோ நெக்ஸ்ட் 127 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த நம்பர்ஸை வச்சு 3 டிஜிட்டோ 2 டிஜிட்டோ ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் 4 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஏபிபிசிஏசி வந்து பார்க்கலாம். ஸோ 2 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 83, 41, 73, 84, 53, 32, 25. ஸோ என்னோட கெஸிங்கில் 2 டிஜிட்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணி எப்படி டேட்டா ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணதான் ஒன்றும் கிடையாது. இப்போ 41 அப்படின்னா 14, 73, 37, 32, 23 அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் 3 டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்க்கலாம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா 873, 425, 215, 493, 945, 281, 549. ஸோ என்னோட கெஸ்ஸிங்க்கு 3 டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு போர்டு மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2 டிஜிட் வந்தால் கூட. அதனால் நீங்கள் எப்போதுமே எல்லாத்தையும் ட்ரை பண்ண தேவையில்ல. உங்களுக்கு கெஸிங்கில் எது மேட்ச் ஆகும் அந்த மாதிரி எடுத்து ட்ரை பண்ணால் போதும். ஸோ நெக்ஸ்ட் வந்து winning trick numbers all board miss பண்ணாதீங்க. ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து நம்பர் உங்களுக்கு கெஸ்ஸிங்லேருந்து வருதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ போர்டு நம்பர்ஸ் எனக்கு கெஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு கேரளா டே எதுக்காவது புக் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து 4 ஷோக்குமே புக்கிங் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ 4 டிஜிட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேரளாவுக்கும் எடுக்கிறோம், டிஆருக்கு எடுக்கிறோம். ஸோ யாருக்கா டிக்கெட் போடணும் அப்படின்னா வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் all the best. Next video சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.